அனைவருக்கும் வணக்கம். M.G.R பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட 8வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா முதல் 5 பகுதிகளில் மக்கள் திலகம் M.G.R அவர்களை வைத்து டைரக்ட் பண்ண டைரக்டர்கள் யார் யார், அவங்க என்னென்ன படங்கள் டைரக்ட் பண்ணாங்க, எத்தனை படங்கள் டைரக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல்லாம் பார்த்தோம். அடுத்தது உலகம் சுற்றும் வாலிபன் படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த பாடலில் வந்து மக்கள் திலகம் M.G.R அவர்கள் செய்த புதுமை என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். கடந்த பதிவில் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தில் ஒரு பாடல் எப்படி உருவானது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த பதிவில் மேலும் சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த விஷயம் நான் சொல்ல வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ரசிகர்கள் தங்கள் தலைவருக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, எது பொருந்தும், எது பொருந்தாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதே போல் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் எது எது தன்னுடைய ரசிகர்களுக்கு பிடிக்கும், எது எது அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ட்டு ரசிகர்களோட பல்ஸை தெரிஞ்சு வச்சுருந்தார். அதை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவே. நீங்கள் எல்லாருமே வந்து அன்பே வா படம் பார்த்துருப்பீங்க. AVM தயாரித்த திரைப்படம். மக்கள் திலகம் M.G.R அவர்கள் ஏவிஎம்ல நடித்த முதல் கலர் படம், AVM தயாரித்த முதல் கலர் படம் அன்பே வா படம் தான். ஏசி திருலோகச்சந்தர் எம்ஜிஆரை வச்சு டைரக்ட் பண்ண ஒரே படமும் அன்பே வா படம். இந்த படத்தில் நாடோடி நாடோடி போக வேண்டும் ஓடோடின்னு ஒரு பாடல் இருக்கும்.
நாடோடி போக வேண்டும் ஓடோடி.
இந்த பாடல் காட்சி என்ன அப்படின்னா, கதைப்படி மக்கள் திலகம் M.G.R அவர்களை அந்த பங்களா விட்டு விரட்டுறதுக்காக சரோஜா தேவியும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு போராட்டம் மாதிரி நடத்தி ஒரு பாட்டெலாம் பாடுவாங்க. அதற்கான காட்சி தான் இது. இந்த பாட்டுக்கான டான்ஸ் ரிஹர்சல் நடந்துட்டுருக்கு. அந்த ரிஹர்சல் நடக்கும்போது மக்கள் திலகம் M.G.R வரல. எல்லா நடன கலைஞர்களும் டான்ஸ் ஆடி பார்த்துட்ருக்காங்க. இந்த பாடலில் எப்படி வரும் அப்படின்னா, சரோஜாதேவியோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே M.G.R அவர்களை பார்த்து கேள்வி கேட்குற மாதிரி வரும்.
என்ன பேர், எந்த காலேஜ்,
எந்த ஊர், என்ன பேர், எந்த காலேஜ், என்ன குரூப் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது ட்விஸ்ட் டான்ஸ் தெரியுமா, டெஸ்ட் மேட்ச் புரியுமா அப்படின்னு கேட்பாங்க.
தெரியுமா, டெஸ்ட் மேட்ச்.
அடுத்த வரிகள் தான் ரொம்ப ஒரு விவகாரமான வரிகள். அது எப்படி வரும் அப்படின்னா, ஆட்டமாடி வழக்கமா, பாட்டு பாடி பழக்கமா, கவிஞனா ரசிகனா கம்பனா கொம்பனா நீ அப்படி வரும். இதை கேட்ட உடனே யூனிட்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண தொழிலாளி அவர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட இந்த வரிகள் வந்து எப்படி சின்னவர் இதை ஒத்துக்க மாட்டார், எப்படி இவங்க வந்து சின்னவரை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்க முடியும், ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டார், நீங்கள் இதை போய் டைரக்டர்கிட்ட சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப ஒரு சாதாரண எளிய ஒரு தொழிலாளி.
கூட இருக்கிறவர் சொல்கிறாரு, பா இதெல்லாம் நம்ம எப்படிப்பா போய் டைரக்டர்கிட்ட சொல்ல முடியும், அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லி அவர் அமைதிப்படுத்துகிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஷூட்டிங்க்கு வர்றாரு. பாட்டு ஓடுது. பாட்டு அவர் முழுசாக கூட கேட்கல. டக்குன்னு எந்திரிச்சு கிளம்பி மேக்கப் ரூமுக்கு போயிடுறாரு. எம்ஜிஆர் பின்னாலேயே ஏவிஎம்ல இருக்கக்கூடிய அந்த மேனேஜரும் போயிடுறாரு. வான்னு கூப்பிட்டுட்டு அவர் போயிடுறாரு. உள்ள மேக்கப் ரூமில் என்ன நடக்குதுன்னே தெரில. கொஞ்ச நேரத்தில் அந்த மேனேஜர் கிளம்பி எங்கேயோ வெளியே போகிறாரு. ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தா கவிஞர் வாலி, மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன், அந்த படத்துக்கு வசனம் எழுதின ஆரூர் தாஸ், இவங்கெல்லாம் வராங்க. எல்லாம் மேக்கப் ரூம்குள்ளே போகிறாங்க. திரும்ப யார் என்ன பேசுனாங்க அப்படின்னு தெரியாது. வெளியே வரும்போது எம்ஜிஆர் சிரிச்சுக்கிட்டே வராரு. வந்து அந்த பாடல் கட்சியில் நடிக்கிறாரு. யாருக்குமே என்னன்னு தெரில, ஏன் திடீர்னு ஒரு கோச்சிட்டு போனார், இவங்கெல்லாம் என்ன பேசினாங்க, எப்படி வெளியே வந்தோம்னா டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் ஆரூர் தாஸ் சொன்னாராம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து கேட்டாராம், அது எப்படி நாடோடி நாடோடி போக வேண்டும் ஓடோடின்னு என்னை பார்த்து பாட முடியும், எப்படி பாடலாம், நல்லா இருக்காது அப்படின்னாராம். உடனே ஆரூர் தாஸ் சொன்னாராம், இல்லைன்னா இந்த மாதிரி காட்சி வந்து இந்த மாதிரி பின்னால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க பாட்டு மாடி படிச்சோன்னே நீங்கள் அதுக்கு பதிலடி கொடுப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஸ்வநாதனை பார்த்து கேட்டிருக்காரு, மெல்லிசை மன்னரை பார்த்து, விஸ்வ நீ இதை கம்போஸ் பண்ணும்போது இந்த வரிகளெல்லாம் நீ நோட் பண்ணலையா, இந்த வரிகள் சரிப்படாதுன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பிறகு ஆரூர் தாஸ் இப்படி சொன்ன பிறகுதான் சமாதானம் அடைஞ்சு வெளியே வந்திருக்காரு.
புலியை பார் நடையிலே.
இதை கேட்டுட்டு எம்ஜிஆர் சொன்னாராம், அதெல்லாம் சரி, ஆட்டமாடி வழக்கமா பாட்டு பாடி பழக்கமா, கவிஞனா ரசிகனா கம்பனா கும்பனா நீ, இந்த வரிகளை அப்படியே கட் பண்ணிருங்க, இதை வந்து என்னுடைய ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாராம். எந்த வரிகள்? அந்த யூனிட்ல ஒரு சாதாரண தொழிலாளி கண்டுபிடிச்சார் பார்த்தீங்களா, இதை வந்து என் தலைவனுக்கு பொருந்தாது, இதை சின்னவர் ஒத்துக்க மாட்டார்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதே வரியில மக்கள் திலகம் எம்ஜிஆரும் சொல்லியிருக்காரு, இந்த வரிகளை வந்து என்னுடைய ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ரசிகர்கள் தங்களுடைய தலைவரை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆரும் தங்களுடைய ரசிகர்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் எது எது பிடிக்காது அப்படின்னு அந்த பல்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
ஆட்டமாடி வழக்கமா, பாட்டு பாடி பழக்கமா, கவிஞனா ரசிகனா கம்பனா கும்பனா நீ, இந்த லைன்ஸை வந்து கட் பண்ணிட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த LP 78 அந்த பெரிய ரெக்கார்டில் மட்டும்தான் இந்த வரிகள் வரும். படத்தில் வந்து இந்த வரிகள் வரவே வராது. நீங்கள் நினைக்கலாம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான் அவருடைய பாடல் கம்போசிங்கில் உட்காருவார், என்னென்ன வரிகள் வரணும் எப்படி வரணும்லாம் சொல்வார் அப்படின்னு, இதை எப்படி விட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அன்பேவா படத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டோட எந்த ஒரு பாட்டு கம்போசிங்லேயும் அவர் வந்து உட்காரல. என்ன காரணம் அப்படின்னா, திரு AVM Chettiar அவர்களும் சரி, அவருடைய மகன் திரு குமரனும் சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே மியூசிக் டேஸ்ட் ரொம்ப அதிகம். அதனால தான் ஏவிஎம்ல பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டுமே ஹிட் ஆயிருக்கும். எந்த படமாக இருந்தாலும் 1947 நாம் இருவர்லேருந்து தொடங்கி நீங்கள் எந்த படத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் பாட்டு ஹிட் ஆயிருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, திரு AVM செட்டியாரோட மியூசிக் டேஸ்ட், அவருடைய மகன் திரு குமரன் அவர்களுடைய மியூசிக் டேஸ்ட். அதனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு விட்டுட்டார். இதே போல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இன்னொரு இடம் எது அப்படின்னா சத்யா மூவிஸ். அதுலேயும் அந்த பாட்டு கம்போசிங்க்கெலாம் அவர் வரமாட்டார். காரணம் என்ன அப்படின்னா, RMV அவர்களுக்கு நல்ல டியூன்ஸ்லாம் எப்போவுமே செலக்ட் பண்ண தெரியும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய கூர்மையான பார்வை, இதை பற்றி பார்க்க போகிறோம். 1975ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன். இதில் வந்து கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் பாடல் காட்சி இருக்கு இல்லையா, அந்த பாடல் காட்சியும் போது தான் இது நடந்தது.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும்.
இந்த பாடல் காட்சியோட ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆடி பாடிட்டு இருக்காரு. ஃபோட்டோகிராஃபர் சங்கர் ராவ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஓரமாக நின்று ஒரு ஸ்டூல் போட்டு அது மேலே ஏறி நின்று ஸ்டில்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. எம்ஜிஆர் டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு இருக்காரு. இவர் ஒரு ஓரமாக நின்று ஸ்டில் எடுத்துட்டு இருக்காரு. பாடல் காட்சி வந்து ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு.
காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
ஷூட்டிங் முடிஞ்ச அடுத்த நாள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சங்கர் ராவை கூப்பிட்டு அனுப்புறாரு. சங்கர் ராவ் மக்கள் திலகம் எம்ஜிஆரை போய் பார்க்குறாரு. அங்கே டேபிளில் 6 ஷர்ட்டு 6 பேண்ட் வச்சிருக்காரு. இதை எடுத்துக்கங்க, இது உங்களுக்கு தான் அப்படிங்கிறாரு. சங்கர் ராவுக்கு ஒன்றுமே புரியல. எதுக்குங்க திடீர்னு இவ்வளோ அப்படின்னு கேட்குறாரு. தலைவர் சொல்கிறாரு, ஒரு அண்ணன் தம்பிக்கு தரக்கூடாதா, எடுத்துக்கங்க அப்படிங்கிறாரு.
தரலாம் தலைவரே, ஆனால் எதுக்கு தலைவரே 6 சட்டை 6 பேண்ட்டு அப்படின்னு கேட்குறாரு. அப்போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் சொல்கிறாரு, நேற்று நீ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தேன், நீ போட்டுட்டு இருந்த ஷர்ட்டு கைக்கு கீழே கிழிஞ்சிருந்தது. என் கூட இருக்கிற ஒருத்தர் வந்து கைக்கு கீழே கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு இருக்கும்போது அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க முடியுமா, அதனால தான் வாங்கி தந்தேன் அப்படிங்கிறாரு. சங்கர் ராவ் பதிலே பேசாமல் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு கிளம்பிடுறாரு. அந்த பாடல் காட்சியை நீங்கள் இப்போ போட்டு பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அதில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒவ்வொரு கேரக்டர்கிட்டயா போய் பாடுவார். ஃபஸ்ட்டு நம்பியார்கிட்ட போய் பாடுவார், அசோகன் கிட்ட போய் பாடுவார், மஞ்சுளா கிட்ட பாடுவார், அடுத்து குரூப் டான்சர்ஸ் கிட்ட போய் பாடுவார், அப்புறம் அந்த சுற்றி இருக்கிற ஆட்கள் கிட்டலாம் போய் பாடுவார். இதை தவிர வாயில வாசிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இத்தனையும் பண்ணிக்கிட்டு சங்கர் ராவ் சட்டைக்கு கீழே கிழிஞ்சிருக்கிறதையும் நோட் பண்ணியிருக்காரு. அப்படின்னா அவருடைய பார்வை இவ்வளோ கூர்மையான பார்வை பாருங்க. சரி, சட்டை கிழிஞ்சிருக்கிறத பார்த்துட்டாரு, அப்படியே போயிருக்கலாம்ல, எதுக்கு கூப்பிட்டு அடுத்த நாள் 6 சட்டை 6 பேண்ட் வாங்கி தரணும்? தான் பட்ட கஷ்டம். சின்ன வயசுல இருக்கிற ஒரு வேஷ்டியை துவைச்சு போட்டு அது காஞ்ச பிறகு அதை எடுத்து கட்டிட்டு ஷூட்டிங் போன அந்த கஷ்டம், தான் பட்ட அந்த கஷ்டம் தன் கூட இருக்கிற யாருமே படக்கூடாது அப்படின்னு நினச்சாரு. அதனால தான் இந்த மாதிரி மனசு இருக்கிறனால தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பொன்மனச் செம்மல் அப்படின்னு கிருபானந்த வாரியார் சொல்வார்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என்.
இது போல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி அரிய செய்திகள் இன்னும் நிறைய இருக்கு. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.